இந்த மீனராசிக்கு அதி உகந்தது. திருத்தணி போயிட்டு வாங்க. ஒரு முறை போயிட்டு வரேன் சுவாமி, என்னால் ஆறு வாரம் போக முடியாதுன்னு திருத்தணி போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பால் வாங்கி சொம்பில் ஊற்றி கையில் வச்சுண்டு ஒரு ஆறு முறை சுற்றி வந்து அபிஷேகம் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணுங்க. நவகிரகத்துக்கு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. கோயில் இல்லாத ஊரில் குடியிரு, நீங்கள் குடியிருக்கிற இடத்து பக்கத்தில் கோவில் இருக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் கோவிலில் போய் உங்களுக்காக ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் வரணும். சுவாமி தரிசனம் பண்ணிட்டு சுவாமி நாமாவளி சொல்லி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தெய்வ சந்நிதியில் உட்காந்துட்டு வர்றது சுபிக்ஷத்தை தரக்கூடியதாக அமையும். வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் முப்பதுல இருந்து அதிகபட்ச நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கூட சில பேருக்கு அப்படியே பலிக்கும்.